முதல் பரிசான காரை
இருபத்தி ஒரு மாடுகளை அடக்கி மாபெரும் முதல் பரிசை சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அபிசித்தர் அவர்களுக்கு இந்த கொங்கு மண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. முதல் பரிசு
பேர் ராசா. புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் சந்தேகம் இல்லாம பிடி, ஒரே ஆள் சந்தேகம் இல்லாம பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி. மாடு புடி மாடு. சேலம் மாவட்டம் பழனியாபுரம்.
கையில சிக்கனை விடுவானா? மாடு புடி மாடுவா தம்பி. மாட்டின் பேர் ஹைகோர்ட் தான். ஹைகோர்ட் தமிழ் உள்ள மாட்டுக்கு பேரு அது குலாசுரா. ஏண்டா அவங்க கையில சிக்கனை விடுவானா? மாடு புடி மாடு.
ஒரே ஆள் பிடி பாப்பா, புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, அப்படி சந்தேகம் இல்லாம புடிச்சுப்போ, அப்படி சந்தேகம் இல்லாம புடிச்சுப்போ, புடிச்சுப்போ. மாடு புடி மாடு. நல்லா எல்லா கோட்டை வரைக்கும் போடு தம்பி. மாடு புடி மாடு. அடுத்த மாடு கீழே பிடி, ஒரே ஆளு. அப்படி சந்தேகம் இல்லாம பிடி, எல்லா கோட்டை வரைக்கும் போ. ஒரே ஆள் பிடி. மாடுகளை உள்ள வராத, பரிசு இல்லாம போயிடும். ஆ, புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள், ஒரே ஆள், சந்தேகம் இல்லாம பிடி. ஒரு ஆள், ஒரே ஆள் பிடி. மாடு புடி மாடு. பொள்ளாச்சி ஒரே மாடு பேர் ராசா. புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் சந்தேகம் இல்லாம பிடி, ஒரே ஆள் சந்தேகம் இல்லாம பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி. மாடு புடி மாடு. சேலம் மாவட்டம் பழனியாபுரம். ஒரே ஆள், ஒரே ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள். ரெண்டு, ரெண்டு. ஆ, வாடா தம்பி, மாடு புடி மாடுறா, வந்து பரிசு வாங்கிக்க.
தம்பி super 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 super. மாடு புடி மாடுப்பா. மாடு புடி மாடு. மாடு வெற்றி விட்டது. சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு புடி மாடு. ஆனா வீர தமிழச்சி ஒண்ணு ஏதாவது போச்சு. தங்க காசு ஒண்ணு இல்ல இல்லப்பா.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பேர் தான் முதல் பரிசு, எல்லா மக்களுக்கும் தெரியும். நல்ல நண்பர். இருபத்தி ஒரு மாடுகளை அடக்கி மாபெரும் முதல் பரிசை சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அபிசித்தர் அவர்களுக்கு இந்த கொங்கு மண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. முதல் பரிசை வாங்கிய அபிசித்தர் அவர்களுக்கு இந்த கொங்கு மண்ணே வாழ்த்துகிறது.
இந்த சிறப்பான முறையில் இருபத்தோரு மாடுகளை பிடித்து முதல் பரிசினை காரினை பரிசாக பெற இருக்கும் எஸ் எம் கே அபினாஸ் தம்பி பூவந்தி அபிசித்தர் அவர்களுக்கு முதல் பரிசான காரை மாருதி ஸ்விஃப்ட் காரினை நமது மாவட்ட செயலாளர் அவர்கள்.